Welcome to Abiravi in videos. நான் உங்கள் ரவி. இந்த வீடியோவில் நம்ம பிரதமர் மோடியின் தியானம் 7வது கட்ட தேர்தலில் பலன் அளித்துள்ளதா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது லோக்சபாவுக்கான 2024 வருஷ தேர்தல் ஏப்ரல் 19 தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் 7 கட்டங்களாக நடந்துச்சு. அதனுடைய ரிசல்ட் ஜூன் 4ஆம் தேதி வெளிவந்துச்சு. ஸோ அந்த 7வது கட்டமாக நடந்த தேர்தல், அதாவது இறுதி கட்ட தேர்தல் ஜூன் 1ஆம் தேதி ஒரு 57 தொகுதிக்கு நடந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 மாநிலங்களில் உள்ள 57 தொகுதிகளுக்கு அந்த இறுதி கட்ட தேர்தல் நடந்துச்சு. மொத்தம் உள்ள 543 தொகுதிகளில் இறுதிக்கட்டமாக நடந்த 57 தொகுதிகள் போக 6 கட்டங்களில் ஏற்கனவே 486 தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்து முடிஞ்சிருந்துச்சு. இந்த கண்டிஷனில் தான் மே 30ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு ஈவினிங்கில் பிரதமர் மோடி அவர்கள் டெல்லியிலேருந்து திருவனந்தபுரம் வந்து திருவனந்தபுரத்திலிருந்து ஹெலிகாப்டரில் கன்னியாகுமரி வந்து சேர்ந்தார். அவர் அங்கே உள்ள விவேகானந்தர் மண்டபம், நினைவு மண்டபம் இருக்கிற கடற்பாறையில் அந்த அன்னை பார்வதி தேவி தவம் செய்த இடத்துல, விவேகானந்தர் தவம் செய்த அதே இடத்துல அவர் இருந்து தியானம் செய்தார். கிட்டத்தட்ட மே 30, 31, ஜூன் 1ஆம் தேதி ஈவினிங் வரைக்கும், அதாவது சனிக்கிழமை ஈவினிங் வரைக்கும் அவர் தியானத்தில் இருந்தார். அப்போ எதிர்கட்சிகள்லாம் ஒரு சில குற்றச்சாட்டுகளை முன் வச்சாங்க. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே என்ன சொன்னார்னா, அரசாங்க பணத்தை வீணடிக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னார். மம்தா பானர்ஜி என்ன சொன்னாங்கன்னா, ஒரு படி மேலே போய் இந்த நேரத்தில் அவர் தியானம் பண்ணுறது தேர்தல் முடிவுகளை பாதிக்கும், அதனால் அவர் தியானம் பண்ணுறதை டிவியில் காமிச்சா நாங்கள் தேர்தல் கமிஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்னாங்க. சில பேர் கம்ப்ளைண்ட்டும் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த தேர்தலில், அதாவது 7வது கட்ட தேர்தலில், அந்த 57 தொகுதிகளுக்கு நடந்த தேர்தலில் பிரதமர் மோடியின் தியானம் அவருக்கு பலன் அளித்துள்ளதா, அதாவது தொகுதிகளின் எண்ணிக்கையில் பிஜேபிக்கு ஏதாவது பலன் கிடைச்சிருக்கா அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இந்த சார்ட்டுக்குள்ளே பார்க்கலாம். இந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா முதல்ல பீகார் எடுத்துக்கிடுவோம். பீகாரில் மொத்தமாக அந்த 7வது கட்டத்தில் 8 தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்துச்சு. அதில் பிஜேபி 5 தொகுதியிலையும் அதனுடைய alliance Janata Dal United and alliance எல்லாம் சேர்ந்து 3 தொகுதியிலையும் போட்டிட்டு இருந்தாங்க. அதனுடைய ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நேற்று வந்த ரிசல்ட்டில் பிஜேபி ஒரு தொகுதியிலையும் அலையன்ஸ் ஒரு தொகுதியிலும் மட்டும்தான் வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ 1/3 கூட இல்லை, ரொம்ப கம்மியான பர்சன்டேஜில் தான் வின் பண்ணியிருந்தாங்க. சண்டிகரில் நடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா பிஜேபி ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் போட்டியிருந்தாங்க. அந்த தொகுதியிலும் பிஜேபி வின் பண்ணலை. ஹிமாச்சல் பிரதேஷ் அப்புறம் ஒடிஷா, இந்த ரெண்டில் நடந்த தேர்தலில் மட்டும்தான் ஹிமாச்சலில் 4 தொகுதிகளுக்கும் ஒடிசாவில் 7வது கட்டத்தில் 6 தொகுதிகளுக்கும் தேர்தல் நடந்துச்சு. அந்த ரெண்டில் மட்டும்தான் பிஜேபி ஸ்வீப் பண்ணியிருந்தாங்க.
ஜார்க்கண்டில் பார்த்தீங்கன்னா 3 தொகுதியில் நடந்த தேர்தலில் ஒரே ஒரு தொகுதி தான் வின் பண்ணியிருக்காங்க. பஞ்சாப்ல 13 தொகுதியில் நடந்த தேர்தலில் பிஜேபி 13லையும் போட்டியிட்டு ஒன்றில் கூட வின் பண்ணலை. 2ஆம் இடம், 3ஆம் இடம், 5ஆம் இடம் அந்த மாதிரி வந்திருந்தாங்க. உத்தரப்பிரதேசத்தில் பாருங்க, 13 தொகுதிகளில் 7ஆம் கட்ட தேர்தல் நடந்துச்சு. அதில் 10 தொகுதி பிஜேபி போட்டியிட்டுச்சு, 3 தொகுதி அலையன்ஸ் போட்டியிட்டாங்க. அதில் 6 தொகுதிகள் பிஜேபியும் அலையன்ஸ் வந்து ஒரே ஒரு தொகுதிகளையும் மட்டும் வின் பண்ணியிருந்தாங்க. வெஸ்ட் பெங்காலில் நடந்த தேர்தலில் 9 தொகுதிகளுக்கு நடந்த தேர்தலில் 9 தொகுதிகளையும் பிஜேபி வின் பண்ணலை. ஸோ இந்த 7ஆம் கட்ட தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 57 தொகுதிகளுக்கு நடந்த தேர்தலில் பிஜேபி 51 தொகுதிகளையும் அலையன்ஸ் 6 தொகுதிகளையும் கண்டெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பிஜேபி வின் பண்ணது 17 தொகுதி, அதாவது 3இல் 1 பங்கு தான். அதே மாதிரி அலையன்ஸ் வின் பண்ணதும் 2 தொகுதி, அதுவும் 3இல் 1 பங்கு தான். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 3இல் 1 பங்கு தொகுதிகளில் மட்டும்தான் அது அவங்களுடைய முந்தின கட்டங்களில் உள்ள ஆவரேஜை விட ரொம்ப கம்மியான ஆவரேஜில் தான் அவங்க வின் பண்ணியிருக்கிறாங்க. இதன் மூலமாக என்ன தெரியுதுன்னா, பிரதமர் மோடி அவர்களுடைய தியானம் அவர்களுக்கு சீட்டு எண்ணிக்கையில் பலன் அளிக்கவில்லை. அதுலேயும் சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, வெஸ்ட் பெங்கால் விவேகானந்தருடைய சொந்த ஊர், அதனால அங்கே நடக்கிற இறுதிக்கட்ட தேர்தலில் அவருக்கு பலன் கிடைக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 9 தொகுதியில் 7ஆம் கட்ட தேர்தல் நடந்துச்சு. அந்த 9 தொகுதியிலையுமே பிஜேபி வின் பண்ணல, திரிணாமுல் காங்கிரஸ் தான் வின் பண்ணியிருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. Thank you for வாட்சிங் ABIRAVI in videos. Thank you very much.